வணக்கம் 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 அக்கா. போன வருஷமே நீ போவன்னு பார்த்தா நீ இன்னும் போகலையா? வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
பார், நீ தேடி வந்து அங்க இருக்குது கிச்சன், போய் சாப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு அள்ளி கட்டிட்டு போ.
இதான் கூட்டணி, ஷட் பாபு காம்போ கூட்டணி.
அப்ப நாங்க இல்லாம உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது போல.
அரே பாபு, அரே நிதிஷு, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்களும் மாட கெட்ட பொழப்பு.
சரி, முதுகு அரிக்குது, லேசா சொரிஞ்சு விடு.
அரே பாபு, இந்த விஸ்வகுரு பார்த்து என்ன கேள்வி கேக்குறேன்?
இதோ வந்துட்டேன்.
ஏய் இருப்பா இருப்பா, கோச்சிட்டு போறான் பையன்.
ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்கிற அந்த மேடையில் வச்சு அக்காவை அசிங்கப்படுத்தின வீடியோவை பார்க்கும்போது எனக்கெல்லாம் பிளட் டியர்ஸாக வந்துச்சுங்க. ட்விட்டரில் பார்த்தா அந்த வீடியோவை ட்ரால் பண்ணி ரீமேக் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சிரிச்சேன் எனக்கு.
என்ன எடிட்டிங்லாம் நடந்திருக்கு, ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டீங்களா?
ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஒருத்தி வரா பாருங்க, என்னன்னு கேளுங்க.
எங்க வா, எங்க ஆடிட்டு போற? ஆமா, annamalai எதை அடிச்சியா?
இல்லைங்க, சின்னதா பேசுனேன்.
சின்னதா பேசுனதுக்கே வந்து ஊழு ஊழுன்னு அழுதுகிட்டு இருக்கானா?
அடியாத ஆடு பணியாது இல்லையா?
இல்ல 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 இல்ல, அடிக்காம குணமா வாயில சொல்லு.
ஐபிஎஸ் படிச்ச மாதிரியா பேசுறான், உலகிட்டு தெரியுறாயா? இவனையா நாங்க அடி வாங்க வேண்டியது.
பிட் அடிச்சு ஐபிஎஸ் பாஸ் பண்ணா எப்படி இருப்பான்?
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உனக்கு பரிசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உதைப்பதற்குள் ஓடி.
சரிங்க, அந்த கேபினட் பதவி
மூடிட்டு போயிரு, அதெல்லாம் நிம்மிக்கு தான். நீ போய் காரை நல்லா தொடச்சு வை.
சரிங்க.
நேற்று முதல் ஒரு வீடியோ ஒன்று பாருங்க, நாடு முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு.
பாஜக அப்படின்ற கட்சி எவ்வளவு மதவெறி புடிச்ச கட்சியோ அதுக்கு ஈக்குவலா ஜாதி வெறி புடிச்ச கட்சியும் தான். ஜஸ்ட் இந்த வீடியோ பாருங்களேன்.
சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் விழாவில் தமிழிசையிடம் அமித்ஷா நடந்து கொண்ட நிகழ்வு தமிழக பாஜகவில் நடந்து வரும் பிரச்சனைகளுக்கு ஒரு புதிய கோணத்தை அளித்திருக்கிறது.
சங்கிகளுக்குள்ள 1000 சண்டை இருக்கும், காவிகளுக்குள்ள 1000 கசமுசாக்கள் இருக்கும். அந்த கருமம் எல்லாம் நமக்கு எதுக்குங்கிற.
தமிழிசையிடம் அமித்ஷா நடந்து கொண்ட நிகழ்வு தமிழக பாஜகவில் நடந்து வரும் பிரச்சனைகளுக்கு ஒரு புதிய கோணத்தை அளித்திருக்கிறது.
பாருங்க, ஒரு கர்வத்தோட ஆணவத்தோட தான் என்ற அகங்காரத்தோட ஏ இங்க வா அப்படிதான் கூப்பிடுற மாதிரி இருக்குங்க. நல்லா பாருங்க, மறுபடியும் மறுபடியும் ரீமணி ரீமணி போட்டு பாருங்க.
கையை உயர்த்தி அப்படி மிரட்டுற மாதிரி ஒரு காட்சி வழியா இருக்கு. நிர்மலா சீதாராமன் முன்னாடி அமித்ஷாவால் இப்படி ஒரு பாடி லாங்குவேஜை வெளிப்படுத்த முடியுமா? இப்படி வந்து நிர்மலா சீதாராமன் மிரட்டுவாரா? ஜெய்சங்கருக்கு முன்னாடி இப்படி வெளிப்படுத்த முடியுமா?
ஏயா குஜராத் பணியா அமித்ஷா, உனக்கு திராணி இருந்தா இதே மாதிரி நிர்மலா சீதாராமனை கைய நீட்டி கேவலமா கண்டிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நாடார் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இந்த நிம்மி மாமிக்கும் நூலளவு வித்தியாசம் இருக்குல்ல.
எங்களுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்குன்னு நான் சொல்றேன். எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன். இல்லை நீங்க சொல்லுங்க.
நான் அதான் ஓப்பனா சொன்னேன், தார் ரோட்ல தக்காளி செடி முளைத்தாலும் முளைக்குமே தவிர, இப்படி சொன்னா உங்களுக்கு சிரிப்பு வராது, அமித்ஷா மண்டையிலே மயிர் முளைத்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் தாமரையை மலரச் செய்ய ஓரணியில் போராடியவர்களா இவர்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது சமீபத்தில் வெளியான பாஜக மூத்த தலைவர்களின் இந்த கருத்துக்கள்.
உங்க எல்லாரையும் பார்த்தாண்டா சொல்றேன், நான் தலைவன், நாயும்பே பேயும்பே பண்ணியும்பே எருமையும்பே. இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லைன்னா இப்ப ஓடி போயிருங்கடா.
போற போக்க பார்த்தா நம்மளையே கட்சி விட்டு தூக்கிடுவான்.
தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காததால் ஏற்பட்ட விரக்தியில் வெளியான கருத்துக்கள் இவை என ஆரம்பத்தில் பலரும் நினைத்து வந்தனர். உண்மையில் தமிழக பாஜகவில் கோஷ்டி மோதல் தொடங்கியிருக்கிறதா?
யோ, கட்சின்னு இருந்தா பிரியணும்யா. இதுக்கு முன்னால எத்தனை கட்சி பிரிஞ்சிருக்கு, செதற்கா ரேஞ்சுக்கு பிரிஞ்சிருக்கு.
அண்ணாமலைக்கு எதிராக Tamilisai sauntharajan போர்க்கொடி தூக்கி வருகிறாரா?
ஏய் காத்தவராயா, நாளை உனது கட்சி உடையும் நாள்.
ஒரு 550 நாள் இருக்கு. நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2026 தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
இப்படி கொழுப்பா பேசினேன்னு தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருமா சேர்ந்து கடவாயிலே குத்துனா.
இதுக்கப்புறம் தேர்தல் கமிஷன் எலெக்ஷன் அறிவிச்சாங்க, பீகார் பக்கம் போயிருவேன், செருப்பு தச்சு பறிச்சுக்கிறவேன்.
போய்
இருந்தபோதும் பாஜக தோல்வியடைந்தாலும் அதன் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் மறுபுறம் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.
பேக்கோ ஃப்ரெண்டோ பேந்தது பேந்ததுனா பேப்பையில கீழ விழுந்து மீசையில மண்ணு விட்டாத மாதிரி பேசுறான் பாரு, மிதிச்சனா அப்படியே முகரையில.
அண்ணாமலையும் தன் பங்கிற்கு 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் தான் அடுத்த இலக்கு.
எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
அண்ணாமலையும் தன் பங்கிற்கு 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் தான் அடுத்த இலக்கு என தோல்வி குறித்த இந்த விமர்சனங்களை மடைமாற்ற முயற்சி செய்தார்.
அப்படியா? அதேதான் சார். 10 வருஷம் கீழ்ப்பாக்கத்துல இருந்தேன். மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
யாரு?
நான் தான். அப்புறம் அப்படி இப்படி குணப்படுத்தி என்னை இந்த ஸ்டேஜில் கொண்டாந்து விட்டாங்க.
ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
என்ன
நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும். இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, மானமங்கப்படுத்திட்டானுங்க.
மண்டி போட வச்சு
அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani அண்ணாமலையை கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார்.
இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தா இன்னைக்கு 30-35 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஒட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது.
SP வேலுமணியின் இந்த கருத்து குறித்து பதிலளித்த Tamilisai sauntharajan, நிச்சயமாக தேர்தலுக்கு வியூகம் என்பது மிக அவசியம் என்றும்,
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான், பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
அண்ணாமலை தலைவராக இருக்கும் காலகட்டத்தில் தமிழக பாஜகவில் பல ரவுடிகளுக்கு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது எனவும் தெரிவித்திருந்தார்.
இப்போ இவங்க கட்சிக்குள்ளே பாருங்க, ஏகப்பட்ட சமூக விரோதிகளை சேர்த்து வச்சிருக்காங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனா சொல்லிக்காங்களே ஒரு இன்டர்வியூல.
நான்லாம் கட்சியில் இருக்கும்போது சில யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். அவங்க மேல சமூக விரோதிகள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நான் ரொம்ப என்கரேஜ் பண்ண மாட்டேன். சமீப காலத்துல நிறைய சமூகத்துல சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கிறது சில மாவட்டங்கள்ல.
இல்லை, கட்சிக்கு பதவி கிடைத்தவர்கள் அவங்க பதவி.
என்னதான் தமிழ்நாட்டில் பாஜக தலைவரிடையே அண்ணாமலை மீது அதிருப்தி இருந்தாலும் டெல்லி மேலிடம் அண்ணாமலைக்கே ஆதரவு கொடுப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தமிழிசை இன்னைக்கும் எல்லா கட்சியிலும் வரவேற்கப்படக்கூடியவர் தான். அவங்க வர்றேன்னு சொன்னால் எந்த கட்சியிலையும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதிமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, தமிழிசை வருகிறேன் என்று சொன்னால் இருகரம் நீட்டி வரவேற்பார்கள். அண்ணாமலை பிஜேபி விட்டு வெளியே போனால் பிஜேபிக்காரனே மதிக்க மாட்டான்.
நீங்க வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேணாம், ஏன்னா உங்களுடைய அகராதிலே அது கிடையாது. நீங்க வந்து ஒரு சனாதன கட்சி, உங்களுடைய அகராதிலே பெண்களுக்கு மரியாதை என்பது கிடையவே கிடையாது. இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகளுக்கே அதான் நிலைமை, திரௌபதி முர்மு அவர்களுக்கே அதான் நிலைமை உங்களுடைய ஆட்சியில.
அமித்ஷா திட்டினது தப்பு. அவங்க ரெண்டு மாநிலத்தினோட கவர்னராக இருந்தவங்க, முன்னாடி தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருந்தவங்க திட்டினது தப்பு.
உங்கள் மதிப்பை அவங்களே குறைச்சிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அவங்களோட இது கெப்பாசிட்டியை அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கட்சியில் சேர்ந்து குறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
நினச்சி கொஞ்சம் பார்த்துருக்கணும் அவர், லேடிஸை இப்படி மிரட்டுறமே அப்படின்ட்டு. அது இல்லாத அவர் மிரட்டிட்டார் காசு. அதால் உள்ள உள்ளது அவர் தான் இது பண்ண போகிறாரு, சரி கட்டணும்.
யார் இருந்தாலும் அது தப்பு தப்பு தான்.
எங்கேயுமே பொது மேடையில் யாருமே கண்டிக்கக்கூடாதுங்கிறது பொதுவான நீதி தானே, பொதுவான நீதி தானே. சாதாரண ஆட்களே தெரியுமில்ல, படித்தவங்க படிக்காதவங்க, பாமர மக்கள், கிராமத்தில் இருக்கிறவங்க, நகரப்புறத்தில் இருக்கிறவங்க, வசதியானவங்க, வசதி இல்லாத எல்லாருக்குமே பொது வெளியில் யாருடைய மனசை புண்படுத்துமாறு நடக்கக்கூடாது, பேசக்கூடாது. தர்மம் அது.
அது என்னடா உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு சலுகை? எலெக்ஷன்லயும் நிக்க மாட்டீங்க, பிரச்சாரமும் பண்ண மாட்டீங்க, மக்களை போய் பார்க்கவும் மாட்டீங்க, ஆனா நோகாம பதவி மட்டும் வாங்கிடுறீங்க.
அண்ணா, இவங்க எல்லாம் பிரம்மனோட மூளையிலிருந்து பிறந்தவங்க, ரொம்ப அறிவாளிங்க, உடம்பெல்லாம் மூளை. அதனால தான் தலைமைக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நூல் போட்டுட்டு இருக்காங்களே, அப்பவே தெரியல.
யாரா இவன் சோக்கரு? இவனுங்க மண்டைய கழட்டி பார்த்தாவே 1.5 கிலோ மாட்டு சாணி தாண்டா இருக்கும். இவனுங்கெல்லாம் அறிவாளிங்களா? அடே, இவனுங்கெல்லாம் கைபர் போலான் வழியா வந்த வந்தேறிங்க தான், புரியுதா? பார்த்து நடந்துக்க.